என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugam-த்தின் பணிவான வணக்கங்கள்.
தமிழ்நாட்டின் பாட்டாளி மக்கள் கட்சி மத்தியில் உங்கள் தயவால் மத்திய அமைச்சரை பெற்றோம். அந்த பதவியை பயன்படுத்தி மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கிற கான்செப்டை உருவாக்கினோம். ஒரு நிமிஷம் இருக்கிறார்களே. இல்ல,
நீங்க பேசுங்க வேல்முருகன், பேசுங்க. அருள் உட்கார்ந்து.
அன்றைக்கு நான் அன்றைக்கு இருந்த கட்சியினுடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பரிந்துரையில் மத்திய அமைச்சராக இருந்தார். அப்படி மத்திய அமைச்சராக இருந்த போது ஒரு கொள்கை முடிவை கலைஞர் அவர்கள் எடுக்க வேண்டும் என்று என்னை வலியுறுத்தி அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தெற்காசியாவுக்கே 36 மெடிக்கல் காலேஜ் இருக்கிறது என்று சொன்ன.
வன்னியர் சமூகத்தின் சாபக்கேடு சில தலைவர்கள். 2 நாட்களுக்கு முன்பு தமிழக சட்டமன்றத்தில் கருணாநிதி அவர்களுடைய பெயரில் ஒரு பல்கலைக்கழகத்தை துவங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இவர்கள் அதற்கான வேலையை ஏற்கனவே தயார் செய்து வைத்துக்கொண்டு தமிழக சட்டமன்றத்தில் அதற்கு ஒரு மசோதாவை தாக்கல் பண்றாங்க. அந்த மசோதாவை ஆதரித்து பேசிய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் என்று பெயரை வைத்துக்கொண்டு முழுமையான ஒரு திமுக சட்டமன்ற உறுப்பினராக அந்த அவையில பேசியதை கேட்டா இவர்களெல்லாம் எவ்வளவு பெரிய இன துரோகிகள் என்பது தெளிவா தெரியுது. ஒற்றை சீட்டுக்காக எந்த அளவுக்கு கீழே மடிஞ்சு மட்டையா கோபாலபுரத்து வாசப்படிக்கு வெளியே நின்றுட்டு இருக்கிற ஐந்தறிவு ஜீவன் போல கேவலப்பட்டு கத்துவதை விட பதவி இல்லாமல் மக்களுக்காக உங்களுக்கு இருக்கின்ற அந்த உரிமையை வைத்து நீங்கள் போராடலாம். ஆனா நீங்க ஒரு ஒற்றை சீட் அவர் கொடுத்து விட்டார் என்ற ஒரே காரணத்துக்காக எந்த அளவிற்கு திமுகவை உயர்த்த முடியுமோ அந்த அளவுக்கு திமுகவை உயர்த்தி பிடித்துக் கொண்டு இன்று பண்ருட்டி வேல்முருகன் என்று பெருமையாக பேசிக் கொள்ளுகின்ற இதே வேல்முருகன் பாட்டாளி மக்கள் கட்சி என்ற ஒரு கட்சி உருவாகாமல் இருந்திருந்தால், அந்த இயக்கம் உனக்கு 2 முறை சட்டமன்ற உறுப்பினர் பதவியை வழங்காமல் இருந்திருந்தால் சட்டமன்றத்தில் நீ அப்படியே கர்ஜிச்சிட்டு இருப்பியா? கருணாநிதியும் மு க ஸ்டாலினும் சட்டமன்றத்தில் கொண்டு போய் உன்னை அமர வைத்து உன்னால் எவ்வளவு பேச முடியுமோ அவ்வளவு பேசு வேல்முருகா என்று பேச வைத்திருப்பார்களா? பாட்டாளி மக்கள் கட்சியின் உறுப்பினராக சட்டமன்றத்திற்கு உன்னை அனுப்பி வைத்தது பாட்டாளிகள். மருத்துவர் ஐயா என்ற ஒரு மகத்தான ஆளுமை இங்க தமிழ்நாட்டில் உருவான பிறகுதான் இந்த வேல்முருகனை போன்ற அடிமட்ட தொண்டர்கள் எல்லாம் சட்டமன்றத்தில் போய் கர்ஜிக்கின்ற ஒரு நிலை உருவானது. இன்று தமிழக சட்டமன்றத்தில் குறைந்தது 40க்கும் மேற்பட்ட வன்னிய சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு மருத்துவர் ஐயா என்ற அந்த மகத்தான தலைவன் தான் காரணம். ஒரு வார்த்தை அதை பத்தி நீ பேசிருக்கியா? அந்த சட்டமன்றத்தில் 12 நிமிடம் பேசிய வேல்முருகன் ஒரே ஒரு வார்த்தை மருத்துவர் ஐயா என்ற அந்த மாமனிதர் உருவாக்கிய இயக்கத்தால் உருவானவன் தான் இந்த வேல்முருகன் என்று ஒரு வார்த்தை இந்த மேடையில் பேசியிருந்தால் அடுத்த நிமிடம் உன்னுடைய மைக்கை ஆஃப் பண்ணியிருப்பாரு அப்பாவு.
எந்த அளவிற்கு கருணாநிதிக்கு சொம்படிக்க முடியுமோ, எந்த அளவிற்கு திமுகவுக்கு சொம்படிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு ஸ்டாலினுக்கு சொம்படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீ சொம்படிச்ச. அப்பாவு அமைதி காத்தா நீ பேசி முடிக்கிற வரைக்கும். சட்டமன்றத்தில் மக்களின் உரிமைக்காக இதே வேல்முருகன் அவர்கள் பேசிய பொழுது எத்தனை முறை உன்னுடைய பேச்சுக்கு குறுக்கே அப்பாவு உள்ளேயும் வெளியே வந்து வந்து போனார் என்றதை நாங்க பார்த்தோமா இல்லையா? ஏன் நேற்று நீ பேசும் பொழுது அப்பாவு ஒரு முறை கூட உள்ள வரல? சேலம் சட்டமன்ற உறுப்பினர் திரு அருள் அவர்கள் உங்கள் பேச்சுக்கு இடைமறித்த போது நீங்கள் பேசு வேல்முருகா, நீங்கள் பேசு வேல்முருகா என்று பேசுகின்ற அளவிற்கு நீங்கள் சொம்படிக்கிறீர்கள் சட்டமன்றத்தில் திமுகவிற்கு. திரு அண்ணன் வேல்முருகன் அவர்களே, உங்கள் வார்த்தையில் ஒரு சிறு திருத்தம் தேவை என்பதை நான் இந்த காணொலி மூலமாக திரு அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு நான் கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் இன்னொரு முறை இன்னொரு முறை இது போன்ற வார்த்தைகளை நீங்கள் சட்டமன்றத்தில் கூட உச்சரிக்க கூடாது என்பதற்காக இதை நான் உங்களுக்கு மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். 2006ஆம் ஆண்டு மத்திய அமைச்சரவையிலே இடம்பெற்றிருந்த திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமுகவின் தயவால் அவர் அமைச்சராகவில்லை. தமிழ்நாட்டில் பாமகவின் தயவால் திமுகவின் அமைச்சரவை இயங்கிக் கொண்டிருந்தது. தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சரவை தங்கு தடையின்றி இயங்க வேண்டும் என்றால் 118 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேண்டும். 2006ஆம் ஆண்டிலிருந்து 2011ஆம் ஆண்டு வரை தமிழகத்தை ஆட்சி செய்த திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? வெறும் 96. வெறும் 96 சட்டமன்ற உறுப்பினர்கள். அந்த 96 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு 5 ஆண்டுகள் திமுகவின் தலைவர் கருணாநிதி அவர்கள் எப்படி ஆட்சி செய்தார் என்பதை உன்னால் பேச முடிந்ததா சட்டமன்றத்தில்? ஏன் நீ அதை பேச முன்வரவில்லை? ஒற்றை சீட்டு உங்களை மீண்டும் தடுக்கிறதா திரு வேல்முருகன் அவர்களே? 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் நமக்கு அந்த ஒரு சீட்டாவது கொடுப்பார்களோ கொடுக்க மாட்டார்களோ என்ற ஏக்கத்தில் திரு வேல்முருகன் அவர்கள் ஏங்கிக் கொண்டிருப்பது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். திமுகவின் தயவால் மத்தியிலே அமைச்சரானா திரு அன்புமணி ராமதாஸ் என்று சொல்லுவதை திருத்திக் கொள்ளுங்கள் திரு வேல்முருகன் அவர்களே. பாட்டாளி மக்கள் கட்சியின் தயவால் தமிழ்நாட்டில் திமுக 5 ஆண்டுகள் ஆட்சி செய்தது. மத்தியிலே மன்மோகன் சிங் அவர்களுடைய அமைச்சரவையிலே 5 மக்களவை உறுப்பினர்கள், ஒரு ராஜ்யசபா உறுப்பினர், அவர்தான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள். 5 மக்களவை உறுப்பினர்கள், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருந்த பொழுதுதான் 2 அமைச்சர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மத்திய அரசு வழங்கியது. அந்த 2 அமைச்சர்களில் ஒரு அமைச்சர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், ஒரு அமைச்சர் திரு அரங்கவேலு அவர்கள். இது கருணாநிதி அவருடைய தயவால் கிடைக்கவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியின் 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்ததால மத்திய கூட்டணி அரசில் அங்கம் வகித்த பாமகவுக்கு 2 அமைச்சர்கள் அப்போதைய காங்கிரஸ் அரசு ஒதுக்கியது. ஆனால் தமிழ்நாட்டில் திமுகவுடன் கூட்டணியில் இருந்ததால பாட்டாளி மக்கள் கட்சி 5 ஆண்டுகள் திமுகவின் தலைவர் கருணாநிதி அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இன்றி ஆட்சியை செய்து முடித்துக் கொண்டார்.
ஜெயலலிதா அவர்கள் வார்த்தைக்கு வார்த்தை மைனாரிட்டி அரசு என்று காரி காரி திமுகவின் தலைவர் கருணாநிதி மீது துப்பியதை பற்றி பேசுவதற்கு இந்த வேல்முருகனுக்கு திராணி இருந்ததா சட்டமன்றத்தில்? ஏன் பேசல நீங்க? ஜெயலலிதா அவர்கள் எத்தனை முறை கருணாநிதியை பற்றி 1000 முறை பேசியிருப்பார் சட்டமன்றத்தில். ஒரு முறை உங்களால் அதை ஸ்டாலின் முன்பு பேச முடிந்ததா? ஒற்றை சீட்டு தடுக்கிறது இல்லையா? மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ராஜ்யசபா உறுப்பினராக ஆனபோது அந்த இடத்தை கருணாநிதி அவர்கள் வாரி வழங்கல. 2006ஆம் ஆண்டு தேர்தல் உடன்படிக்கையில் பாட்டாளி மக்கள் கட்சி கையெழுத்திட்ட போது 31 சட்டமன்ற தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா தொகுதியும் என்று கையெழுத்தில் உடன்படிக்கையானது. அதன் அடிப்படையில் 18 சட்டமன்ற உறுப்பினர்கள் பாமகவிடம் இருந்தது. கருணாநிதி அவர்கள் 96 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு 5 ஆண்டுகள் ஆட்சி செய்து முடித்தார். ஆனால் நீங்கள் சட்டமன்றத்தில் கருணாநிதி அவருடைய தயவால் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக ஆனபோது தமிழகம் முழுவதும் மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்து விடலாம் என்று நான் தான் கருணாநிதிக்கே உத்தரவு போட்டேன் என்ற அடிப்படையில் வேல்முருகன் அவர்கள் பேசுறார். அப்பொழுது பதவியில் இருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது அனைவருமே இறந்து போயிருந்தால் அவர்களுக்கான பதவியை அந்த அதிகாரத்தை பெற்றுக் கொடுத்ததே நான் தான் என்று சொல்லி மார்தட்டி இருப்பார் வேல்முருகன் சட்டமன்றத்தில். ஏன்னா அவங்க எல்லாம் உயிரோடு இருக்கிறதுனால கருணாநிதி தயவால தான் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மத்தியில் அமைச்சர் பதவி கிடைச்சிச்சு அப்படின்னு பேசிட்டார் இவர். இதிலெல்லாம் தயவு செய்து திருத்தம் செய்து கொள்ளுங்கள் திரு வேல்முருகன் அவர்களே. ஏனென்றால் நீங்கள் எவ்வளவு பெரிய சுயநலவாதி என்பது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மக்களுக்காகவே இத்தனை ஆண்டு காலமாக களத்தில் நின்று கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கம். அந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மருத்துவர் ஐயா அவர்களும் இந்த இயக்க தொண்டர்களின் நம்பிக்கையாக இருக்கின்ற அண்ணன் அன்புமணி ராமதாஸ் மக்களுக்காகவே ஒவ்வொரு கணம் பொழுதும் களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். உங்களை போன்று விளம்பரத்திற்காக அரசியல் செய்து கொண்டு ஒற்றை சீட்டுக்காக மட்டையாக மடிந்து கிடக்கின்ற இயக்கம் அல்ல பாமக. ஆகையால பாமகவை பற்றி பேசுவதற்கான அத்தனை தகுதிகளையும் இழந்து விட்டவர் தான் திரு வேல்முருகன் அவர்கள். இப்பொழுது பாமகவை பற்றி பேசுவதற்கு திரு வேல்முருகன் அவர்களுக்கு அவ்வளவு தார்மீக உரிமை திரு வேல்முருகன் அவர்களுக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.